கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இயேசு பரிசேயரின் தலைவன் வீட்டிலே பந்தியிருந்தார். அப்பொழுது விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பந்தியின் முதன்மையான இடத்திலே தெரிந்து கொண்டு உட்கார்ந்ததை இயேசு பார்த்து ஒரு உவமையை கூறினார். ஒருவனால் நீ கல்யாணத்திற்கோ மற்ற எந்த விருந்துக்கோ அழைக்கப்பட்டால் வந்து பந்தியில் முதன்மையான இடத்தில் உட்காராதே. உன்னிலும் கனமுள்ளவன் அல்லது உன்னை விட நெருங்கிய சிநேகிதன் அவனால் அழைக்கப்பட்டிருப்பான். அவன் வந்ததும் அவனை அழைத்து கொண்டு உன்னிடம் வந்து, சிநேகிதனே, இவனுக்கு இடங்கொடு என்பான். அப்பொழுது நீ தாழ்ந்த இடத்திற்கு போக வேண்டியதாய் இருக்கும். நீ விருந்துக்கு அழைக்கப்பட்டால் போய் தாழ்ந்த இடத்தில் உட்காரு. அப்பொழுது உன்னை அழைத்தவன் வந்து, சிநேகிதனே, உயர்ந்த இடத்திற்கு வாரும் என்று கூறும்போது பார்க்கிற எல்லாருக்கும் முன்பாக உனக்கு கனம் உண்டாகும். நீ உன்னை உயர்த்தினால் உனக்கு தாழ்வு உண்டாகும். நீ உன்னை தாழ்த்தினால் உனக்கு உயர்வு உண்டாகும் என்று இயேசு கூறினார். அடுத்ததாக, நாம் எங்கே சென்றாலும் முண்டியடித்து ஒரு இடத்தில் அமர்வது மிகவும் தவறு. நம்மை பார்க்கிற மற்ற மக்கள் முன்பாக நாம் தாழ்ந்தவர்களாக நினைக்கப்படுவோம். ஆகவே நாம் நம்மை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். நாம் நடந்து கொள்கிற விதத்தை பார்த்து நம்மை அழைத்த சிநேகிதன் உயர்வானவர்களாக நம்மை கருத வேண்டும் என்று இயேசு கூறினார். இப்படித்தான் ஒரு ஊரில் ஒரு குடும்பம் உண்டு. அந்த ஊருக்கு வருவோர் போவோரிடம், இந்த ஊரிலே நாங்கள் தான் பணக்காரங்க, இந்த ஊரிலே எங்கள் வீடு தான் பெரிய வீடு என்று தங்களை பெருமை பாராட்டி கொள்வார்கள். மேலும் இந்த ஊரில் யார் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எங்களிடத்தில் கேட்டுதான் செய்ய வேண்டும் என்று பெருமை பாராட்டி கொள்வர். காலங்கள் கடந்தது. அந்த ஊரில் உள்ள ஒரு பக்கத்து வீட்டு பையன் நன்றாக படித்து வெளிநாட்டில் வேலைக்கு சென்றான். சில வருடங்களில் அவன் அந்த ஊரிலே இவர்கள் வீட்டை விட பெரிய வீட்டை கட்டினான். அவர்களை விட இவன் குடும்பம் செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்தது. இப்போது அவர்கள் தாழ்த்தப்பட்டார்கள், இவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். அதனாலே தான் இயேசு சொன்னார், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று. அதனால் நம்மிடத்தில் இருப்பதை வைத்து நாம் நம்மை பெருமை பாராட்டக்கூடாது. இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போகலாம். இன்றைக்கு இருப்பதை வைத்து நாம் ஒருபோதும் நம்மை உயர்த்தக்கூடாது. அப்படிப்பட்டவர்களுடைய பெருமையை தான் தேவன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அனுதினமும் நாம் நம்மை பெரியவர்கள் என்று நினையாமல் எல்லோரையும் போன்று நானும் ஒருவன் என்று நினைப்போம். அப்படி நினைக்கிற போது நமக்கு உயர்வு கிடைத்தாலும் சந்தோஷம், உயர்வு கிடைக்காவிட்டாலும் சந்தோஷம் என்று நினைப்போம். ஆகவே நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னை தாழ்த்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.